Om Shanti.
ஓம் சாந்தி. பொதுவாக Baba அவ்யக்த முரளியில் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி அல்லது தனியான கருத்தை பற்றி விளக்கமாக விவரித்து கூறுவார்.
Usually with Avyakt Murlis, there's one very specific theme that Baba takes up. But in yesterday's Murli, it felt as if it was two things that Baba was addressing.
ஆனால் நேற்றோ பாபா இரண்டு விஷயங்களை பற்றி கூறினார்.
One was the whole subject of love.
உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும்.
Again and again, Baba would come back to that subject.
ஒரு விஷயம் அன்பை பற்றி, இரண்டாவது திரும்ப திரும்ப Baba அன்பை பற்றி விரிவாக விளக்கி கூறினார்.
But also when Baba was speaking extra slowly, did you feel that?
இடையிடையே பேசுவதை கூட நீங்கள் கவனித்திருப்பீர்கள்.
And Baba was having lots of pauses in between the speaking.
அவ்வப்போது நிறுத்தி திருஷ்டியும் தந்து அன்பை பற்றி Baba விளக்கி கூறினார்.
And so Baba was giving drishti, and it felt as if, again, Baba was pulling us into that experience of God's love and being able just to be merged in that love for as long as Baba was with us.
நீங்களும் கூட அதை கண்டிப்பாக கவனித்திருப்பீர்கள். இடையிடையே பாபா பேசுவதை நிறுத்தி திருஷ்டி தந்து அவருடைய அன்பான பார்வை மூலமாக ஆன்மீக அன்பினுடைய அனுபவத்தை செய்வித்தார்.
So love was one big, big thing.
அதன் மூலம் நாமும் Baba நம்மிடம் இருந்தவரை அவரது அன்பில் மூழ்கி இருந்து அவருடைய அருள் உரைகளை கேட்டுக்கொண்டிருந்தோம்.
And the other one was, of course, becoming a conqueror of the mind to be able to be a conqueror of the world.
எனவே ஒன்று அன்பு, மற்றொன்று மனதை வென்று உலகை வெல்லும் விஷயமாகும்.
So the first one, the aspect of love. And yes, Baba's drishti was very loving, and Baba's drishti was pulling us into that experience of love.
இப்பொழுது நாம் அன்பை பற்றி பாபா என்ன சொன்னார் என்பதை பார்க்கலாம். பாபாவுடைய திருஷ்டி கூட மிகவும் அன்பாக இருந்தது.
But
நம்மை ஆன்மீக அன்பை அனுபவம் செய்வித்தது.
I liked very much the fact that Baba connected the subject of becoming bodiless, the subject of Baba's drishti and love, because that was really my experience, that when you feel Baba's love, then you're not in this body anymore.
பாபாவுடைய அன்பின் மூலமாகவும் பாபாவுடைய திருஷ்டியினுடைய மூலமாகவும் எவ்வாறு அசரீரி நிலையை, உடலை மறந்த நிலையை அடையலாம் என்பதை Baba விளக்கி கூறினார்.
You're totally detached from the body. You're able to Baba and incorporate soul, the angel.
என்னுடைய அனுபவம் இவ்வாறு தான் இருந்தது. பாபாவுடைய அன்பை அனுபவம் செய்யும் போது நானும் என்னுடைய உடலில் இருந்து முற்றிலும் விடுபட்டு உடல் இல்லாத சிவபாபாவுடன் இருப்பதை போன்றும் ஒளி உடலில் இருக்கும் பிரம்மா பாபாவின் நெருக்கமாக இருப்பதின் அனுபவமும் எனக்கு ஏற்பட்டது.
And so Baba was wanting us to spend more and more time in this experience of just being love. In that experience of God's love,
Baba இந்த அன்பின் அனுபவத்தை அதிகரிக்க சொன்னார்.
it's difficult and nothing is too much.
மேலும் இந்த அனுபவம் அனைத்தையும் நமக்கு எளிதாக்கி விடுகிறது.
It's tiring. Nothing seems to
எதுவுமே நமக்கு கடினம் என்று இப்பொழுது தோன்றுவதில்லை.
experience and even little things become.
எதுவும் அதிகமாகவும் தென்படுவதில்லை. களைப்பும் இப்பொழுது நமக்கு இல்லை. தொல்லையாகவும் எதுவும் தெரிவதும் இல்லை. இந்த இறை அன்பு அனைத்தையும் எளிதாக ஆக்கிவிடுகிறது. அனைத்தையும் முடிவிற்கு கொண்டு வருகிறது. எல்லா விஷயங்களுக்கும் ஒரு தீர்வும் இப்போது நமக்கு உடனே கிடைத்து விடுகிறது. இல்லையெனில் சிறு விஷயம் கூட மலை போன்று நமக்கு தெரிந்தது. ஏனெனில் நாம் மேலே செல்லும் போது மலைகள் கூட மடுவை போல் சிறியதாக ஆகிவிடுகின்றன. பாபாவினுடைய அன்பு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை நமக்கு இப்போது தந்துவிட்டது.
பாபாவிடமிருந்து நமக்கு கிடைத்த வரதானங்களின் மூலம், சக்திகளின் மூலம் அனைத்தையும் எளிதாக எதிர்கொண்டு நாம் வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு விஷயம், பாபா ஆசீர்வாதங்களை பற்றி கூறினார். மூன்று வித ஆசீர்வாதங்கள் பாபா கூறினார். ஒன்று, பாபா தந்தையாகி நம்மை கண்டுபிடித்து இறை பாலனையின் மூலம் ஆசீர்வாதம் தந்து கொண்டிருக்கின்றார். இரண்டாவதாக, ஆசிரியராகி உயர்ந்த படிப்பின் மூலம் தரும் ஆசீர்வாதம். இது எவ்வாறு ஆசீர்வாதமாகிறது என்று பார்த்தால் அனைத்தும் எளிதாக அனுபவமாகிறது. கடின உழைப்பு இப்பொழுது தேவைப்படுவதில்லை. தாயாக, தந்தையாக, ஆசிரியராக பாபா தரும் பாலனையினுடைய அனுபவம் இப்போது நாம் அனைவருக்கும் ஏற்படுகிறது. ஆன்மீக அனுபவம் எவ்வளவு பேர் நமக்கு ஏற்படுகிறது? எவ்வளவு பேர் சென்டரில் வசிக்கிறீர்கள் என்று எவ்வளவு பேர் சென்டரில் வசிக்கிறீர்கள்? சிலர் இருக்கிறீர்கள். சென்டரில் இருக்கும்போது பாபாவுடைய பாலின் அனுபவத்தை எளிதாக செய்யலாம். பாபா நம்மை பராமரிக்கின்றார். வெளியில் இருந்தாலும் இந்த அனுபவம் ஏற்படும். எது செய்தாலும் பாபாவுடைய நினைவில் நாம் இப்போது செய்கிறோம். பாபாவிற்காக செய்கிறோம். எந்த வேலை செய்தாலும் பாபாவிற்காக, சம்பாதிக்கும் பணமும் பாபாவிற்காக. அவர்கள் செய்யும் தியாகம் உயர்வானது. அதாவது வெளியில இருக்கிற அந்த சகோதர சகோதரர்கள் செய்யும் தியாகம் உயர்வானது. இந்த கார் கூட என்னுடையது இல்லை, இது கூட பாபாவுடையது தான் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். பாபா எனக்கு தந்திருக்கிறார், பாபா எனக்கு இதை செய்திருக்கிறார் என்னும் உணர்வு உங்களுக்கு இப்பொழுது ஏற்படுகிறது. எனவே கடவுள் என்னை பரிபாலனை செய்கிறார் என்னும் உணர்வு இயல்பாக ஏற்படுகிறது. மேலும் இந்த ஈஸ்வரிய படிப்பு இந்தியாவில் கர்ம வினையை பற்றி பேசப்படுகிறது. குழந்தை ஒரு குடும்பத்தில் பிறந்தது என்றால் ஒரு நல்ல குடும்பம், நல்ல உடல், நல்ல தாய் தந்தையர்கள் இருக்கிறார்கள் என்றால் அந்த குழந்தையுடைய கர்மம் நல்ல கர்மமாக இருக்கிறது என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் நல்ல புத்தி இது இறைவனுடைய ஆசீர்வாதம் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். அதிர்ஷ்டசாலி, பாக்கியசாலி என்று அவர்கள் கருதுவது நல்ல தாய் தந்தையர்கள் கிடைக்கும் போது, நல்ல உடல் இருக்கும்போது, நல்ல வசதிகள் இருக்கும் பொழுது. ஆனால் படிப்பையும் கல்வியையும் இந்த புத்தியையும் இறைவனுடைய ஆசீர்வாதம் என்று அவர்கள் கருதுகிறார்கள். நேற்று கூட சாக்கார முறையில் பாபா கூறினார், உயர்ந்த படிப்பை நாம் இவ்வாறு படிக்கின்றோம். அந்த விஞ்ஞானத்தின் மூலம் அவர்கள் கோள்களை தாண்டி செல்கிறார்கள், நாமோ அதையும் தாண்டி மேலே செல்கின்றோம். அந்த விஞ்ஞானத்தினுடைய சக்தியும் மௌனத்தினுடைய சக்தியும் தனித்தனியானவை. மௌனத்தின் மூலம், இந்த படிப்பின் மூலம் மேல் உலகிற்கே நாம் செல்கிறோம். அந்த அனுபவத்தை நாம் செய்கிறோம். நம்முடைய வீட்டினுடைய அனுபவத்தை நாம் செய்கின்றோம். படிப்பின் சக்தியின் மூலம் இது சாத்தியமாகிறது. உயர்ந்த கர்மம், உயர்ந்த படிப்பு, இது கடவுளுடைய ஆசீர்வாதம் என கருதப்படும்.
மூன்றாவதாக பாபா என்ன சொன்னார் என்றால், எல்லா ஆசீர்வாதங்களும் அடையும் ஆசீர்வாதம். <laughs> ஒரு ஆசீர்வாதம் கூட வந்து நமக்கு வந்து குறையில்லை. எல்லா ஆசீர்வாதங்களும் நான் உனக்கு தருகிறேன் என்னும் ஆசீர்வாதத்தை பாபா தந்தார். இதை நினைத்தாலே ஆனந்தம் அனுபவம் ஏற்படுகிறது. இது சத்குருவின் மூலம் நமக்கு கிடைத்திருக்கிறது. எவ்வளவு இனிமையாக இது இருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, எல்லா ஆசீர்வாதங்களும் நீங்கள் அடைவீர்களாக என்னும் ஆசீர்வாதத்தை பாபா நமக்கு தந்திருக்கிறார். வேறு ஏதாவது இப்பொழுது நமக்கு குறை உள்ளதா? அனைத்தும் தெரிய வந்து விட்டது. நமக்கு பாபா கிடைத்திருக்கிறார். அவர் யார், அவருடைய செயல் என்ன, நமக்கு இப்பொழுது வேறு எதுவுமே வேண்டாம். எல்லாம் பாபாவின் மூலமாக நாம் அடைந்து விட்டோம். எல்லா அனுபவமும் செய்து விட்டோம். திருப்தியின் அனுபவம் இப்பொழுது நமக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆசைகள் இல்லாத நிலையினுடைய அனுபவமும் நமக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. என்னிடம் எல்லாமே இருக்கின்றது அல்லவா? ஒரு ஆசை மற்ற ஆசைகளை கூட பிறவி தரும். எனக்கு இப்போதோ எந்த ஆசையும் இல்லை. அனைத்தையும் நான் தெரிந்து கொண்டேன், அடைந்து விட்டேன். எனது இந்த ஆசீர்வாதம் என்ன விஷயம் எனது கவனத்தை மிகவும் அதிகமாக ஈர்த்தது. முரளியில் மற்றுமொரு விஷயம், மனதை வெல்வதன் மூலம் உலகை வெல்லலாம் என்பதாகும். மனம் ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். மனதின் வேகம், அதன் திறன் இவைகளை வேறு எந்த ஒரு கருவியோடும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. இதை போன்ற வேறொரு கருவியை பார்க்கவும் முடியாது. இப்போது ஏஐ, அதாவது செயற்கை நுண்ணறிவு உள்ளது. ஆனால் அதற்கு ஆத்மாவை பற்றிய ஞானமும் இருக்காது. விழிப்புணர்வு, அதாவது அவேர்னஸ் என்றால் என்ன என்பதை பற்றியும் அதற்கு தெரியாது. மேலும் அதை எவ்வாறு நல்ல முறையில் நம் வாழ்வில் உபயோகப்படுத்தலாம் என்பதெல்லாம் அதற்கு தெரியாதல்லவா? எனவே பாபா கூறுகிறார், எவ்வாறு நாம் நம்முடைய புலன்களை, உணர்வுகளை கட்டுப்படுத்துகின்றோமோ அவ்வாறே நமது மனமும் ஆத்மாவினுடைய ஒரு அங்கமாகும். அதை நாம் கட்டுப்படுத்த வேண்டும் அல்லவா? மேலும் மனம் ஆத்மாவின் ஒரு அம்சமாகவும் இருக்கிறது. நான் மனதின் உரிமையாளன் மற்றும் அதிகாரி என்னும் உள் உணர்வின் மூலம் மனதை எளிதாக நாம் கட்டுப்படுத்த வேண்டும். அப்போது நாம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். பாபா மகிழ்ச்சியை பற்றியும் பல்வேறு விதங்களில் விளக்கி கூறினார்கள். மேலும் ஆசீர்வாதங்களை பற்றியும் பாபா கூறினார் அல்லவா? பாபா நமக்கு ஆசீர்வாதங்களை தருகிறார். நீங்கள் என்னிடமிருந்து அடைந்த சக்திகள் மூலமாக சக்தி சொரூபமாக ஆகி உங்கள் மனதை கட்டுப்படுத்தி அதன் மூலம் எப்பொழுதும் ஆனந்த அனுபவம் செய்ய வேண்டும். <laughs> பாபாவுடைய ஆசீர்வாதம் இவ்வாறாக இருந்தது. நிரந்தரமாக நீங்கள் மகிழ்வாக இருப்பீர்களாக என்னும் ஆசீர்வாதத்தையும் பாபா நமக்கு அளித்தார். நான் என்னுடைய மனதின் உரிமையாளனாக அதிகாரியாக இருக்கும்போது நான் எனது மனநிலைகள், மன உணர்வுகள், மன உணர்ச்சிகள் அனைத்திற்கும் அதிகாரியாக நான் இருக்கின்றேன். எனவே இன்று நாம் பார்க்க இருக்கும் விஷயத்திற்கும் இதற்கும் தொடர்பு உள்ளது.
எவ்வாறு நாம் மனதை கட்டுப்படுத்துவது, எவ்வாறு அதை நிர்வாகம் செய்வது, அதன் முடிவு என்ன என்று பார்த்தால் மகிழ்ச்சி தான் அதன் முடிவாக இருக்கின்றது. நாம் மனதின் அதிகாரியானால், உன் உரிமையாளனானால் மகிழ்ச்சியாக வாழலாம். எனவே ஆனந்தத்தை பற்றியும் பாபா விளக்கி கூறினார். மனதை கட்டுப்படுத்த வேண்டுமென்றால் அதை இந்த பௌதீக உலகத்திற்கு மேலே கொண்டு செல்ல வேண்டும் என்பது மட்டுமல்ல, ஆனால் நடைமுறையில் பயிற்சியும் செய்ய வேண்டும். வீணான எண்ணங்களை கட்டுப்படுத்த முடிகிறதா? எப்போது தேவை இருந்தாலும், நான் எப்போது விரும்பினாலும் எனது எண்ணங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடிகின்றதா? வீணான எண்ணங்கள் நமது நேரத்தையும் ஆன்மீக ஆற்றலையும் பௌதிக ஆற்றலையும் வீணடித்து விடும் அல்லவா? அது நமக்கு மிகவும் பெரும் இழப்பை ஏற்படுத்தும். எனவே தன்னைத்தானே சோதித்து பார்க்க பயிற்சியை செய்ய வேண்டும். எனக்கு ஏன் வீணான எண்ணங்கள் வருகின்றன? இதை சோதித்து பார்த்தீர்கள் என்றால் ஏதாவது ஒரு தூண்டுதல், அதாவது ட்ரிகர், அதற்கு காரணமாக இருக்கும். யாராவது அல்லது எந்த ஒரு நிகழ்வாவது உங்களை தூண்டிவிட்டிருக்கும். அவர்கள் எனக்கு தெரிந்தவர்களாகவும் இருக்கலாம், என்னை பற்றி தெரியாதவர்களாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த தூண்டுதல் என் எண்ணங்களை வீணடித்துக் கொண்டிருக்கும். அவர்கள் நடத்தை எனக்கு துன்பத்தை தரலாம். நாள் முழுவதும் சிந்தனை செய்து கொண்டே இருப்பேன். அப்போது நாம் வாழ்வில் நமது உண்மையான மகிழ்ச்சியை இழந்து விடுகிறோம். இன்று காலையில் நாம் படித்த தாதிஜியினுடைய செய்தியில் இதுவே இருந்தது அல்லவா? நாம் மற்றவர்களை பற்றி எதிர்மறையான மற்றும் குற்றம் காணும் விதத்தில் சிந்தித்தோம் என்றால் அதுவும் ஒரு விதத்தில் நமக்கு நாமே தண்டனை தருவதாகும். மேலும் நாம் உடனே நம்முடைய மகிழ்ச்சியையும் இழந்து விடுவோம். நாமும் பாதிக்கப்படுகிறோம், நம்மால் பாதிக்கப்பட்டவர்களும் நம்மிடம் ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு வருவார்கள். துக்கமும் அடைகிறோம், துக்கத்தையும் நாம் மற்றவர்களுக்கு தருகிறோம். எனவே அதற்கு நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அல்லவா? நாம் அதை மதிப்பீடு செய்ய வேண்டும். இது நமக்கு உபயோகமானதா, தேவையானதா, இது உண்மையானதா? இந்த உரையாடலை பற்றி அல்லது நிகழ்வுகளை பற்றி நான் வேறு யாருக்காவது எழுத்து மூலமாகவோ அல்லது காணொலி மூலமாகவோ தெரியப்படுத்த விரும்பினால் அது ஏற்படுத்தும் விளைவுகளை பற்றியும் சற்றே நாம் சிந்திக்க வேண்டும். இதை மற்றவர்களுக்கு கூறினால் அது அவர்களுக்கு நன்மை பயக்குமா? நிச்சயமாக அது இருக்காதல்லவா? எனவே என்னுடைய மற்றும் மற்றவர்களுடைய ஆற்றல், நேரம் வீணடிக்கப்படுகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அதிகாரியாக ஆக வேண்டும். எண்ணங்களின் ஆரம்பம் தூய்மையாகவும் சக்திசாலியாகவும் இருக்க வேண்டும். வீணான எண்ணங்கள் சூடான காற்றைப் போல அவை சுற்றி கொண்டே இருக்கும். எந்த ஒரு பலனையும் நமக்கு தராது, எந்த முடிவும் இருக்காது. எனவே சோதனை செய்யுங்கள். நிறைய எண்ணங்கள் வருகின்றன. நாடகத்தில் இன்னும் சரியான நேரம், உரிய நேரம் வரவில்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் மனமுடைந்து போக கூடாது. என்னுடைய நேரமும் மற்றவர்களுடைய நேரமும் எண்ணங்களும் வீணாகக்கூடாது. அதுவும் என்னுடைய மனநிலையில் பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே முற்றுப்புள்ளி வைத்துவிட கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் அடுத்த விஷயமானது, பாபாவினுடைய மற்றும் மதுபனினுடைய அழைப்பின் மூலம் விஐபிக்கள் பாபாவை சந்திக்க வந்திருந்தார்கள். பாபா அவர்களுக்கு இரண்டு விஷயங்களை ஞாபகப்படுத்தினார். ஒன்று, நீங்கள் உங்கள் வீட்டை அடைந்து விட்டீர்கள் என்று கருதுகிறீர்கள் அல்லவா? நீங்கள் அவ்வாறு இதை உங்கள் வீடு என உணர்கிறீர்களா <laughs> என பாபா அவர்களிடம் கேட்டார். அவர்களும் அதை ஆமோதிக்கும் வகையில் கையை உயர்த்தி காட்டினார்கள். சிலர் இரண்டு கைகளையும் உயர்த்தி அதை ஆமோதித்தார்கள். சுகமாக வீட்டில் இருக்கும் அனுபவத்தை அவர்கள் அதன் மூலம் வெளிக்காட்டினார்கள். மேலும் பாபா அவர்களிடம், நீங்கள் என்னென்ன இங்கு அடைந்தீர்களோ, அனுபவம் செய்தீர்களோ, அதை மற்றவர்களிடமும் பகிர்ந்து தங்கள் தங்கள் இடங்களுக்கு சென்று இதை அவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றார். இல்லையென்றால் அவர்கள் உங்களை குறை கூறுவார்கள் அல்லவா? யாருமே எனக்கு கூறவில்லையே, இதுவரை கூறவே இல்லையே என்று கூறுவார்கள். பாபா குறிப்பாக இதை விஐபிகளுக்கு கூறினாலும் இந்த வேண்டுகோள் அங்கு பாபா முன்னால் அமர்ந்திருந்த அனைத்து பாபாவின் குழந்தைகளுக்கும் தரப்பட்டது என்றே நாம் கருதலாம். மேலும் பாபா கூறினார், நீங்களும் ஆனந்தமாக இருந்து மற்றவர்களையும் மகிழ்ச்சி அடைய செய்ய வேண்டும். பாபா இரட்டை வெளிநாட்டவர்களையும் சந்தித்தார். பாபா அவர்களுக்கு இரட்டிப்பு அன்பை தருகின்றார். ஏனெனில் அவர்கள் இரண்டு வித முயற்சி செய்கின்றார்கள். ஒன்று ஆன்மீக முயற்சி, ஸ்ரீமத்தின்படி நடப்பது. மற்ற முயற்சி ஸ்ரீமத்தின் மூலம் சுயத்தையும் மாற்றுவது, உணர்வுகளை மாற்றுவது மற்றும் ஒரே மனநிலையில் இருப்பதாகும். தினமும் வகுப்பிற்கு செல்கிறோம், ஆனாலும் உள்ளுணர்வில் இருக்க வேண்டும். இது பாபாவுடைய வகுப்பு, நான் பாபாவுடைய மாணவன். ஒன்று புறமாற்றம், மற்றொன்று உள் மாற்றம். இதுவே இரட்டை வெளிநாட்டவர்கள் செய்யும் இரண்டு ஆன்மீக முயற்சிகள் என நான் கருதுகின்றேன். வெளிநாட்டில் சேவை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது, மேலும் அதிகரிக்கும் என பாபா கூறினார். பதினோரு வருடங்களுக்கு முன்னால் கூறிய முரளி இதுவாகும். மேலும் அவர்கள் தங்கள் சுய மாற்றத்தில் அதிக கவனம் செலுத்துகிறார்கள் என பாபா கூறினார். இது உண்மை. அவர்கள் யோகம் மற்றும் படிப்பில் கவனம் செலுத்துகிறார்கள். அவர்கள் மேலோட்டமாக செயல்களை செய்வதில்லை, சிரத்தையோடு அனைத்தையும் அவர்கள் செய்கிறார்கள். எனவே பாபா அதை ஸ்வீகாரம் செய்து அவர்களை மேலும் ஊக்குவித்தார். நீங்கள் சிறந்த முயற்சியாளர்கள் என கூறினார். கவனத்தோடு காரியம் செய்யுங்கள், அது கண்டிப்பாக உரிய பலனை தரும். ஆனால் எந்தவித மன இறுக்கமோ பதற்றமோ இல்லாமல் செயலாற்றுங்கள் என பாபா கூறினார். அட்டென்ஷன் வையுங்கள், ஆனால் டென்ஷன் இருக்கக்கூடாது என்றார். மன இறுக்கமும் கூடாது. எளிதாக இயல்பாக அன்புடன் செயல்புரிய வேண்டும் என்று பாபா கூறினார்.
பலன் அப்போது கிடைக்கும். மேலும் கர்நாடகத்திலிருந்து வந்தவர்களிடமும் அனைவருக்கும் இறை செய்தியை தரும்படி வேண்டினார். ஏனெனில் யாரும் கடைசியில் இது எங்களுக்கு தெரியாது, நாங்கள் இதை பற்றி கேட்கவில்லை என குறை கூறக்கூடாது என்றார். இப்போது ஊடகங்கள் மூலமாக நிறைய சேவை நடைபெறுகிறது. பீஸ் ஆஃப் மைண்ட் சேனல், மதுபனினுடைய நிகழ்ச்சிகள், மதுபன் சேனல் போன்ற நிறைய சேனல்களின் மூலம் அனைவருக்கும் இறை செய்தி சென்று அடைந்து விட்டது, சென்று சேர்ந்து விட்டது. பிரம்மா குமாரிகளை பற்றி அவர்கள் நிச்சயமாக தெரிந்திருக்கிறார்கள். ஆனால் இது சிவபாபாவினுடைய செயல், இது சிவபாபா தரக்கூடிய ஞானம், அவரது சேவை இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என அவர்கள் அறியாமல் இருந்தாலும் இது பிரம்மகுமார்களுடைய செயல்கள் மிக சிறப்பாக அவர்கள் காரியம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிந்திருக்கிறார்கள். இதுவரை நாம் சென்று இப்பொழுது சேர்ந்திருக்கிறோம். மேலும் சிவபாபாவை பற்றியும் அவர்கள் விரைவில் புரிந்து கொள்வார்கள். இது அடுத்த நிலையாகும். நீங்கள் இப்போது மதுபனில் இருக்கிறீர்கள். இதுவரை நீங்கள் செய்த சேவையினுடைய முடிவு முன்னால் இருக்கிறது. நீங்கள் திருப்தியாக இருக்கிறீர்கள். உங்களுடைய அனைத்து சிறப்புகளையும் மேலும் சேவையில் ஈடுபடுத்த வேண்டும். அன்போடு நாம் செய்யும் இந்த இறை சேவை மற்றவர்களையும் தன் பக்கமாக ஈர்த்து அவர்களையும் பாபாவிடம் மிக மிக ஆழ்ந்த அன்போடு அர்ப்பணம் செய்விக்கும். அதுவும் கண்டிப்பாக நடக்கும். இதுதான் நேற்று நாம் கேட்ட முரளியினுடைய சாரமாகும்.